அனைவருக்கும் வணக்கம். சொந்தமாக வீடு கட்டணும், சொந்தமாக நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமியை நினைத்து இந்த தை மாத வெள்ளிக்கிழமைகளில் இந்த ஒரு தீபத்தை மாலை நேரத்தில் வீட்டில் ஏற்றிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய ஆசை அப்படிங்கிறது நிறைவேறுங்க. வெள்ளிக்கிழமை மாலை மகாலட்சுமி பூஜை செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது பூஜை அறையை வந்து ரொம்பவும் அழகாக அலங்காரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்களும் வந்து, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் வந்து அழகாக நீங்கள் வந்து அலங்காரம் செஞ்சுக்கணும். அதாவது மகாலட்சுமி பூஜை அப்படிங்கும் பொழுதே எல்லா விஷயத்துலையுமே அழகாக நாம் வந்து எடுத்து செய்கிறது அப்படிங்கிறது தான் அந்த பூஜைக்கு உண்டான ஒரு மகத்துவமே. இந்த பூஜை செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்கள் வீட்டு பூஜை அறை எவ்வளவு அழகாக இருக்குது, உங்கள் வீடு எவ்வளோ அழகாக இருக்குது, சுவாமி படங்களுக்கெல்லாம் நீங்கள் எந்த மாதிரி அலங்காரம் செய்கிறீங்க, உங்கள் மன நிறைவோடு நீங்கள் இந்த பூஜையை செய்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல கவனிச்சுக்கணும். உங்களையும் நீங்கள் நல்லா அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இந்த பூஜையை வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது உங்கள் மனம் நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல் பலிதமாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து உங்களுக்கு கொடுக்கும். முடிஞ்சிச்சு அப்படின்னா பெண்கள் வந்து கையில் மருதாணியை வந்து வச்சுட்டு நீங்கள் இந்த பூஜையை செய்யுங்க. அப்போ வந்து மகாலட்சுமியோட அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் கூடிய சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த தீபத்தை வந்து நீங்கள் எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் ஒரு தாம்பாள தட்டு வச்சுக்கோங்க. மருதாணி விதைகள் வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மருதாணி விதை வாங்கிக்கோங்க. மருதாணி பூ கிடைச்சாலும் நீங்கள் அதையும் வாங்கிக்கலாம். இது ரெண்டுமே கிடைக்கிது அப்படின்னா ரெண்டையும் வாங்கிக்கோங்க. இல்லை ஏதோ ஒன்று தான் கிடச்சிச்சின்னா ஒன்று வாங்கிக்கோங்க. இதை வாங்கிட்டு நீங்கள் அந்த தாம்பாள தட்டில் வந்து இந்த விதைகளை வந்து பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கு வச்சுட்டு சுத்தமான நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி மகாலட்சுமி முன்னாடி நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல், சொந்தமாக நிலம் வாங்கணும், இல்லை நிலம் வாங்கிட்டேங்க வீடு கட்டக்கூடிய வசதி அப்படிங்கிறது இன்னும் எங்களுக்கு வரல, அந்த நேரம் வந்து வரல அப்படிங்கும் பொழுது நீங்கள் சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு இதற்குண்டான அருளை வந்து நீங்கள் தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார இந்த மாதிரி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுட்டு மனம் உருகி நீங்கள் வந்து மகாலட்சுமி மனதார நினைத்து இந்த தீபத்தை பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவளுடைய அருள் அப்படின்றது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த மருதாணி விதை போட்டு நாம் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து மகாலட்சுமி கிட்ட என்ன வரம் கேட்டாலும் சரிங்க, அந்த வரமானது உங்களுக்கு உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் இந்த தை மாதத்தில் வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் தவறாமல் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக அந்த சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. வழிபாடு நிறைவானதுக்கு அப்புறமா ரெண்டு அல்லது மூணு நாள் வந்து அந்த மருதாணி விதையும் அந்த மருதாணி பூக்கள் எல்லாமே வந்து வாடி இருக்கும் இல்லைங்களா. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த பொருள்லாம் எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து செடி கொடி இருக்குது அப்படின்னா அதுக்கு பக்கத்தால் வந்து போட்டுடுங்க. வீடு கட்டக்கூடிய ஆசை உள்ளவர்களுக்கு வீடு கட்டக்கூடிய கனவு நினைவாகணும் அப்படிங்கும் பொழுது இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் மனநிறைவோடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது தானாகவே உங்களை தேடி வரும். இப்போ இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி வேண்டிக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது அந்த மகாலட்சுமி தாயார் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை வந்து காண்பித்து கொடுப்பாங்க. நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பணம் சம்பாதிக்க துவங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தொழிலில் வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டம், அடுத்தடுத்து பணம் கொட்ட துவங்கலாம். அடுத்த ஒரு வருடத்துக்குள்ளே நீங்கள் நிலம் வாங்கணுமா இல்லை நல்ல வீடு கட்டணுமா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடச்சிச்சு அப்படின்னா இது கேட்குறதுக்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் கடுமையாக உழைச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் அதற்குண்டான முயற்சி எடுத்தும் உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும் பொழுது இப்போ நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் முழு மனதோடு வேண்டுதல் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா அந்த முயற்சி வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான தீப வழிபாட்டு முறை தான் இது. அதிலும் வந்து இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமியை நினைத்து இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது சொந்த வீடு கட்ட பிள்ளையார் சுழி போடுவதற்கு உண்டான ஒரு வழி அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்லதொரு வழி பிறக்குங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.